வெந்நீர் குடிப்பது உடலுக்கு ஆரோக்கியமானதா?
எல்லோருக்கும் சிரமமா இருக்கிறது. இந்த காலம் பூஜிப்பதற்கு ஏற்ற காலம்.
நட்சத்திரக்குறி. வெந்நீர் குடிப்பது நமது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது.
கல்வி தரும் சரஸ்வதி, அதே போல தட்சிணாமூர்த்தி இவர்களுக்கு வந்து அணிவிக்கப்படுகிற ஆடை வந்து வெள்ளுடை.
சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளும் வெந்நீரை குடிப்பதால் விலகும்.
வெண்ணிறம் ஏழு வர்ணங்களில் இல்லை. பரம நிர்மலம், சத்வகுணம், ஒளி ஊடுருவும் போது ஸ்படிகமாகிறது.
இதய ஆரோக்கியத்தை பொறுத்த வரையில், வெந்நீரை குடிப்பது அதில் சாதகமான விளைவைக் கொண்டிருக்கிறது.
அதனாலேயே இருவர் கைகளிலும் ஸ்படிக மாலை.
நாம் வெந்நீரை குடித்தால், உடலில் இரத்த ஓட்டம் சீராகும்.
வளருவதே கலை, கலை. அதனால கலையிலும் பிறை, பிறை வளரக்கூடியது, இரண்டும் வளரக்கூடியது. வித்தைக்கு ஒரு முடிவே கிடையாது.
சரியான இரத்த ஓட்டம் காரணமாக, இரத்த அழுத்த அளவு சாதாரணமாக இருக்கும்.
அதனால சரஸ்வதியினுடைய கையில் புத்தகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறாள். அதை பார்த்து ஒரு கருத்து என்ன தெரியுமா?
இரத்த அழுத்தத்திற்கும் இதய ஆரோக்கியத்திற்கும் நேரடி தொடர்பு உண்டு என்பது நாம் அனைவருக்கு தெரியும்.
அவளே இன்னமும் படித்துக் கொண்டுதான் இருக்கிறாள். எவ்வளவு படித்தாலும் அது கைமண் அளவே. இந்த படிப்பு பணியை தொடராவிட்டால் அவ்வளவுதான்.
இதன் பொருள் இரத்த அழுத்தம் சீராக இருந்தால், இதய ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் இதயம் தொடர்பான நோய்களின் அபாயமும் குறைகிறது.
ஆகையினாலே நாம் படிக்க வேண்டும். இதைத்தான் வள்ளுவரும் கற்றதனால் ஆய பயன் என் சொல் வாலறிவும் நற்றாள் தொழால் எனின் என்று கடவுளை வாழ்த்த சொல்லாத படிப்பாலே பயனில்லை.
நாள் முழுவதும் வெதுவெதுப்பான நீரை ஒன்று அல்லது இரண்டு கப் குடிப்பது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது.
படிப்பால் அகங்காரம் வரக்கூடாது. எனவேதான் வளர்ந்த நிலையில் சரஸ்வதியை பார்க்கும்போது நமக்கு காஷ்மீரம் தெரிகிறது, பண்டிதர்கள் தெரிகிறார்கள், நம் உருவ வழிபாடு எத்தனை ஆழமானது என்பதெல்லாம் நமக்கு தெரிய வருகிறது.
அதுமட்டுமின்றி வெந்நீர் குடிப்பதும் உடல் எடையை குறைக்க உதவுகிறது.
அப்படியே ஏன்னா சரஸ்வதியினுடைய தோற்றத்துல தலையில பிறை, கையில ஏழு, வெள்ளுடை, இப்படி ஒவ்வொன்றிலும் அவள் ஒரு பொருளை கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லி சரஸ்வதியை நமக்குள்ளே பலவிதமாக சிந்திக்க செய்கிறார் பெரியார்.
உண்மையில், நீங்கள் சூடான தண்ணீரை குடிக்கும் போது, உடல் குளிர்ச்சியடையும் செயல்முறையைத் தொடங்குகிறது. இந்நிலையில், வளர்சிதை மாற்ற விகிதம் அதிகரிக்கிறது, இது எடையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது.
ஆச்சரியமா இருக்கு இல்லையா?
உடல் பருமன் இதய ஆரோக்கியத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே, உங்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க, உங்கள் எடையை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். மொத்தத்தில், சூடான நீரை குடிப்பது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் நல்ல விளைவைக் கொண்டிருக்கிறது.
பாடினாலுமே அது போல்டான கேட்காது.
இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது.
அதனால வயிற்று உப்புசம் வெயில் காலத்துல ரொம்ப அதிகமாவே இருக்கும். சாலிட் ஃபுட்ஸே வேண்டாம் அப்படின்னு சொல்ல வச்சது அப்படின்னாலே நம்ம வயிற்றுல வந்து ஆமம் அதிகமா இருக்கு, உப்புசம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம்.
ஆனால், எதையும் அதிகமாகச் செய்வது சரியல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வெந்நீரிலும் இதே நிலைதான். வெந்நீரை அதிகமாக குடித்தால், உணவுக்குழாயில் உள்ள நல்ல திசுக்களை சேதப்படுத்தி, சுவை மொட்டுகளை கெடுத்து, நாக்கில் பல பிரச்சனைகளை உண்டாக்கும்.
அப்படிங்கிறது இந்த நவீன யுகத்துல வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் சொல்லுவோம். இதை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய மூணு டீ வகைகள் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒர்க் நீங்க பண்றது எப்படின்னா, அந்த ஒர்க்ல உங்களுக்கு ஆசையோட பண்ணீங்கன்னா நீங்க ஒர்க் பண்ற மாதிரி தெரியாது.
எனவே, நீங்கள் தொடர்ந்து சுடுநீரை குடிக்க விரும்பினால், அதை குறைந்த அளவில் மட்டுமே உட்கொள்வது நல்லது.
யுகம் கனெக்ட் இன்று காலை எட்டு ஐந்து மணிக்கு நமது.